எனக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல யார் குற்றம் சாட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சும்மா வம்பு கேட்கல, கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களே இப்பேற்பட்ட புரியாமையை வெளிப்படுத்துறாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு. இப்போ பத்திரிகையாளர்களா நீங்க கேள்வி கேக்குறீங்க, என்ன அவங்க சொல்றதை நீங்க கேக்குறீங்க, தப்பு ஒண்ணும் இல்லைங்க. ஆனா ஜிஎஸ்டில தமிழ்நாட்டுல வருவாய் நிறைய இருக்கு, மத்திய அரசுக்கு கொடுக்கறாங்க. முதல்ல அதே தப்பு. ஜிஎஸ்டிக்கு ஒரு கவுன்சில் இருக்கு, அது கான்ஸ்டிடியூஷனல் பாடி. கலெக்ட் பண்ற ஒவ்வொரு வரியும் ஐம்பது பர்சன்ட் சென்டருக்கு, ஐம்பது பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு போயிடுது. எங்களோட வர ஐம்பது பர்சன்ட்ல திருப்பி நாற்பது நாற்பத்தோரு பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு போகுது. சோ நீங்க கால்குலேட் பண்ணிக்கங்க, நூறு ரூபாயில கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபா ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது மத்திய அரசுக்கு எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? இங்க ஜாஸ்தி கலெக்ட் பண்ணிக்கிட்டு நாங்க அதை எடுத்துட்டு போய் எங்க யாருக்கு கொடுக்குறோம்? வர நூறு ரூபாயோட பங்கு ஆல்ரெடி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே. ஐம்பது ரூபாய் எங்களுக்கு வருது, ஐம்பது ரூபா உங்களுக்கு போகுது. எங்களுக்கு வர ஐம்பது ரூபாயுமே நாற்பத்தோரு பர்சன்ட் அங்க ஸ்டேட்டுக்கு போகுதுங்க. சோ எங்களுக்கு மிஞ்சறது எவ்வளவு பாத்துக்கோங்க, முப்பத்தி ஒன்பது ரூபா மிஞ்சது. மீதி எல்லாம் இங்க போகுது, ஸ்டேட்ஸ்க்கு போகுது. நான் ஒரு தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு நான் சொல்லல. சோ அந்த இருங்க இருங்க ஒரு நிமிஷம், அதான் வரேன். நீங்க எல்லாத்தையும் ஈஸியா பைலப் பண்ணிடுறீங்க, புரிஞ்சுக்கோங்க. விஷயத்தை புரிஞ்ச பிறகு நீங்களே கேளுங்க. சோ ஸ்டேட்டுக்கு போயிடுது. அந்த ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய அந்த ஐம்பது பிளஸ் நாற்பத்தொன்னு எத்தனை ஒரு ஸ்டேட்டுக்கு போனோன்றத ஃபார்முலா கொடுக்கறது ஃபைனான்ஸ் கமிஷன். அது இன்னொரு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அவங்க சொன்ன ஃபார்முலா பத்தி, அவங்க சொன்ன ஃபார்முலா எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நான் கொடுக்க வேண்டிய கடமை என் மேல இருக்கு. அதை நான் குறைக்கவோ கூட்டவோ எனக்கு அதிகாரம் இல்லை. இது ஸ்டேட்டுக்கு நல்லா தெரியும். ஒருவேளை இப்ப வர பங்கு எங்களுக்கு சரி போகாது, நாங்க நிறைய கொடுக்கறோம், அதனால எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னீங்கன்னா ஃபைனான்ஸ் கமிஷன் போய் உட்காந்து சொல்லுங்க, நீங்க கொடுக்குற ஃபார்முலேஷன் எங்களுக்கு ஒத்து வராதுங்க, எங்களுக்கு இப்படி இருக்கு விவகாரம், எங்களுக்கு நீங்க குறைச்சு கொடுக்குறீங்க, மீதி ஸ்டேட்டுக்கு நிறைய கொடுக்குறீங்கன்னு சொல்லிக்கங்க. அப்போ நான் ஒரு இன்னும் ஒரே வருஷம் இந்த இந்த விஷயத்தோட பேசும்போது நம்ம மனசுல வச்சுக்கணும் சில ஃபேக்ட்ஸ். கொங்குக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது பங்கு எங்க கொங்கு பங்கு ஜாஸ்தியா இருக்கணும்னு நீங்க சொல்லிக்கங்க. லாஜிக்கல் தாங்க. அந்தந்த மாவட்டமும் தன்னுடைய ரெவென்யூ பார்த்துக்கிட்டு எனக்கு வர வேண்டியது இவ்வளவு, எனக்கு அவ்வளவு கொடுக்கல நீங்க ஸ்டேட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க கணக்குலயே நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல பெரம்பலூரோ விருதுநகரோ ராமநாதபுரமோ தூத்துக்குடிக்கோ எவ்வளவு பணம் போகும்? எல்லாம் கோயம்புத்தூருக்கு தான் வரணும், இல்ல சென்னைக்கு தான் போகணும். ஸோ அந்த பிரின்சிபலையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டே பேசணும். ஸோ ஃபைனான்ஸ் கமிஷன்ல போய் உட்காந்து சொல்லுங்க, நீங்க கொடுத்த ரேட்டு கரெக்ட் இல்லைங்க, அதை மாத்தி கொடுங்கன்னு கேளுங்க. ஆனா அவங்க கொடுத்த ரேட்டு படி நான் கொடுக்கறேன் இல்லையான்றத கேள்வி எங்க வேணா கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்கறேன். இல்ல கோர்ட்டுக்கு போறீங்கன்னா தாராளமா போங்க, நான் எடுத்து சொல்றேன். ஃபைனான்ஸ் கமிஷன் சொன்னதுல ஒரு பைசா குறைஞ்சிச்சா இல்ல காலதாமதமா வந்துச்சா என்ன கேளுங்க. காலதாமதம் என்ன, சில சமயம் நான் அட்வான்ஸா ரெண்டு மாசம் கொடுக்க வேண்டியது முதல் மாசமே கொடுத்துடுறேன். அதனால எங்கேயோ வருத்தம் எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு எல்லாத்துக்கும் மோதியே அப்படின்னா நடக்காதுங்க. பொறுப்புள்ள அரசு பொறுப்பு பொறுப்போட பேசணும். பொறுப்புள்ள அரசு தன்னுடைய தனக்கு வரக்கூடிய வருமானத்தை பார்த்துக்கிட்டு சரியா இருக்கா இல்லையான்றது யோசிச்சுட்டு பார்த்துட்டு பேசணுங்க. சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு சொல்லிடக்கூடாது.